வணக்கங்க. நான் இன்றைக்கி வெண்பொங்கல் செய்ய போகிறேன். குக்கர் அடுப்பில் வச்சுருவோம். குக்கர் சூடானதும் எண்ணெயை ஊற்றிடுவோம். ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துருவோம். எண்ணெய் சூடாகட்டும். இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ளே போட்டுருவோம். வதக்கி விட்டுருவோம். மிளகு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருவோம். ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருவோம். கலந்து விட்டுருவோம். இப்போ வதக்கி விட்டாச்சு. தண்ணி ஒரு 3.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துருவோம். நான் ஒரு கிளாஸ் அரிசி பச்சரிசி எடுத்திருக்கேன். அரை கிளாஸ் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு 3.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துருவோம். தண்ணி கொதிக்கட்டும். அரிசி அளவு எடுத்துருவோம். ஒரு கிளாஸ் பச்சரிசி, அரை கிளாஸ் சிறுபருப்பு. இப்போ இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கழுவி அலசி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ தண்ணி கொதி வந்துடுச்சு. கழுவி அலசி வச்ச அரிசி பருப்பை உள்ளே சேர்த்துருவோம். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். இப்போ இதை கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுருவோம். விசில் போட்டுருவோம். ஒரு 3 விசில் வரட்டும். 3 விசில் வர வரையும் வெயிட் பண்ணுவோம். இப்போ 3 விசில் வந்துடுச்சு. 5 நிமிஷம் கழித்து தான் ஓப்பன் பண்ணணும். அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடுவோம். குக்கர் விசில் அடங்கினதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும். இப்போ வெண்பொங்கல் ரெடி. இதை கலந்து விட்டுருவோம். நல்லா நல்லா கிண்டி விட்டுட்டு இதை ஒரு தட்டில் பரிமாறிடுவோம்.
இப்படி செஞ்சால் டேஸ்டியாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நான் சாம்பார் வச்சுருக்கேன். சாம்பார் சட்னி ஒன்றா ஊற்றி கலந்து சாப்பிட போகிறேன். இப்படி செஞ்சு சாப்பிட்டா டேஸ்டியாக இருக்கும், சுவையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவையாக இருக்கும்.